நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழம் தோட்டத்தில் தான் வந்து இருக்கோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேரிச்சம்பழம் மரமாக தான் வந்து இருக்குது. இது ஒரு தோட்டம். பேரிச்சம்பழம் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து பேரிச்சம்பழம் வந்து நம்ம ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவோம். அந்த பேரிச்சம்பழம் இங்கே சவுதியில் அதிகமாக வந்து விளையுது. இங்கே தான் அதிகமாக அந்த மரங்கள் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஊர் தென்னை மரம் மாதிரி தான் இந்த பேரிச்சம்பழம் மரம் எப்படி இருக்குது, இந்த தோட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து இருக்கிற இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கம்பெனி உள்ளே தான் இருக்குது. நான் வேலை பார்க்குற அந்த கம்பெனி உள்ளே தான் வந்து இந்த தோட்டம் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட இந்த ம மரங்கள் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மரம் வந்து இருக்கும். ஒரு பெரிய தோட்டம் தான். ஆனால் இப்போ சரிவர இதை வந்து பராமரிக்காமல் விட்டுட்டாங்கங்க. கம்பெனியில் முன்னாடி வந்து பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இதை சரியாக பராமரிக்கல. எங்கள் கம்பெனி கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற கம்பெனி. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்குள்ளே இந்த இடங்கள் வந்து கொஞ்சம் கார்டன் மாதிரி இந்த பேரிச்சம்பழம் மரங்கள்லாம் வச்சு பராமரிச்சிருக்காங்க. இப்போ காலப்போக்கில் அப்படியே இதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இங்கே இருக்கிற மரத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி தென்னை மரம் இருக்கோ அதே போல் தாங்க, அதே ஷேப்பில் தான் இங்கே இருக்கிற பேரிச்சம்பழம் மரமுமே வந்து இருக்குது. ஆனால் இதில் உள்ள நம்ம மேலே ஏறி பேரிச்சம்பழம் பறிக்கிறங்கிறது தாங்க ரொம்ப வந்து கஷ்டமான வேலை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முள் இருக்கும். அந்த முள் குத்திச்சு அப்படின்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கூட போயிடும். ஸோ அந்தளவுக்கு டேஞ்சர். அவ்வளோ முள் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தால் தான் ஒரு இனிப்பை வந்து நம்ம வந்து சாப்பிட முடியும். ஸோ அப்படி தான் அந்த பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து நமக்கு வந்து இந்த பேரிச்சம்பழம் வந்து கிடைக்குது. எல்லா மரத்துக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரிச்சம்பழம் வந்து கொட்டியே கிடக்குங்க. இங்கே அதிகமாக நாங்களே இப்போ எங்கள் கம்பெனியில் டியூட்டிக்கு போகிறோம் அப்படின்னா ஸோ இது வழியாக வந்தோம் அப்படின்னா இங்கே இந்த பழங்கள்லாம் மிதிச்சுட்டு தான் போவோம். ஸோ நல்லா இருக்கிற பழத்தை உலுக்கி சாப்பிடுவோம். இங்கே வந்து இப்போ பேரிச்சம்பழத்துக்கு இங்கே சவுதியில் வந்து பஞ்சமே கிடையாது. நம்ம கடைகளில் போனாலும் விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம ஊரில் தான் அநியாய விலைக்கு வந்து விற்கிறாங்க.
இருந்தாலும் அது வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊரில் இம்போர்ட் பண்ணுறதுனால அந்த விலைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறதுனால மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் இல்லை. ஓரளவுக்கு இருந்த காய்களையும் இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸு அதை வந்து உளுத்து எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இப்போதைக்கு வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காய்க்காது. இது எப்பயுமே வந்து ஜூன் ஜூலைக்கு மேலே ஒரு செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே பார்த்திங்கன்னா இதோட சீசனே வந்து முடிஞ்சிடும். ஸோ அந்த சீசனுக்குள்ளே எவ்வளோ பழங்கள் வந்து பறிக்க முடியுமோ அவ்வளோக்கு வந்து அதை பறித்து அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கெல்லாம் வந்து இங்கேருந்து எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மரங்கள்லேயே ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டியான அந்த ரகங்கள் வந்து இருக்குங்க. அதே இப்போ இங்கே இருக்கிற இந்த பேரிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொஞ்சம் வந்து பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்குது. பேரிச்சம்பழத்துலேயே பல வகையான ரகங்கள் இருக்குது. அதை பற்றிலாம் எனக்கு முழுசாக டீட்டெயிலாக எனக்கு தெரியல. அதே போல் இன்னொரு வேறு மரங்களில் போனோம் அப்படின்னா அதில் வந்து சின்ன சின்னதான பழங்களாக இருக்கும். ஸோ ஒரு சில பழம் வந்து கருப்பு கலரில் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு பழத்துக்கும் பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பாலைவன பூமியில் இருக்கக்கூடிய இந்த மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து அதிகமாக வந்து செலவாகாது. ஆனால் தண்ணி கண்டிப்பாக வந்து இதுக்கு விடணும். ஸோ இதுக்காக சில தோட்டங்கள்லாம் வளர்க்குற அந்த ஃபார்ம் வச்சிருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பான ஒரு இது கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இங்கே சவுதியில் வந்து அதிகமாக அந்த பேரிச்சம்பழம் தான் வந்து கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து வேரோட அப்படியே சாஞ்சிச்சுங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் கம்பெனியில் வந்து அவங்க இதை பெருசாக பராமரிக்கலை, ப்ரொடக்ஷன் வேலை அப்படின்ட்டு இருக்கிறதுனால இதை பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ முன்னாடி வந்து பராமரித்தாங்க, பராமரிக்கல. பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தென்னை அப்படியே தென்னை மரம் மாதிரியே தான். தென்னை மரம், பேரிச்சம்பழம் மரம் எல்லாமே வந்து ஒரே ரகத்தில் சேர்ந்தது தான் நினைக்கிறேன். நமக்கு வந்து தேங்காய் அதிகமாக கிடைக்கிது, இங்கே சவுதியில் இவங்களுக்கு பேரிச்சம்பழம் அதிகமாக கிடைக்கிது. ஓகே நண்பர்களே, இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். உங்களுக்கு சவுதியில் இருக்கக்கூடிய பேரிச்சம்பழம் மரங்களோட இதை காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே தூங்கி எழுந்திரிச்சு சரி இது ஒரு வீடியோ வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அது எங்கள் கம்பெனி உள்ளே இருக்கிறதுனால இது ஒரு ஈஸியாகவும் போயிட்டுது. நான் வெளில எங்கேயும் அலைய வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படல. மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் அங்கே இருக்கும் போல இருக்குது இந்த தோட்டம். ஏன்னா அந்தளவுக்கு பராமரிக்காமல் இருக்குது. வந்து காடு மண்டி போய் அப்படியே இருக்குது பாருங்கள். எனவே வந்து இப்போ வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. சவுதியில் இருக்கிற நான் இருக்கிற வரைக்கும் சவுதியை பற்றின இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய், நன்றி.